வந்து மதசார்பற்ற நாடு. நம்ம துறையில, அது குறிப்பா தமிழ்நாட்டுல இந்து அறநிலையத்துறை கோயில்கள்லாம் வருது. ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு எல்லோருக்கும் வருத்தம் அளிக்கிற விஷயம்தான். இதுல அரசியல் செய்து லாபம் செய்வதற்காக அடைவதற்காக சிலர் தேவையில்லாத வதந்திகளை கிளப்பி சதி இருப்பதாகெல்லாம் பொய் குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். அதை நியாயமான முறையில விசாரிக்கப்பட்டு இந்து அறநிலையத்துறை சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுல என்ன, இந்து அறநிலையத்துறையில இருக்கிறது தான் நியாயமானது. இதை எதுக்கு தனியா யார்கிட்ட போய் கொடுக்க சொல்றீங்க நீங்க? அதெல்லாம் தனியார்ட்ட அப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் சரியா வராது. உறுப்பினர் அட்டை இருந்தாதான் கவர்மெண்ட்ல எல்லாம் கிடைக்குன்னு சொன்னா எல்லாம் மக்கள் என்ன ஏமாளிகளா அவங்க கட்சியில வந்து உறுப்பினராகிறதுக்கு? இதை வந்து என்கிட்ட இதுல வந்து யாராவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டாங்கன்னா அவர் பதவி விட்டு வீட்டுக்கு போற மாதிரி ஆயிடும். இத மாதிரி கோமாளித்தனமா இவங்க பேசுறாங்கிறது தான் மக்கள் இவங்க மேல வெறுப்பா இருக்கிறதுக்கு காரணமே. நம்ம என்ன கோர்ட்ல கேட்டிருந்தோம்னா, உள்ளாட்சி தேர்தல் வருது, எந்த நேரத்திலையும் உள்ளாட்சி தேர்தலோ மற்ற எந்த தேர்தலும் வரலாம், சட்டமன்ற தேர்தலோ எது வரலாம். உள்ளாட்சி தேர்தலும் வர இரு சீக்கிரம் வர இருக்கிறதுனால நீங்க எங்களுக்கு கட்சியின் பெயர்ல நாங்க செயல்படணும், பெயர் இல்லாம இருக்கோம், எங்களுக்கு குக்கர் சின்ன வேணும்னு நீதிமன்றத்தை கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க மலுப்போல என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல் போர்ஷனை ஒண்டி எடுத்துக்கிட்டு அது எங்க கையில இல்ல, அது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன்ல கேட்கணும், அந்த எலெக்ஷனுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்குறது எங்க கையில இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு நீதிமன்றத்துல வருது, அதுக்கு நீதிபதி அதுக்கு சரியான பதில் சொல்லுவாங்க. எங்கள் இரட்டையிலை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் தொடங்குகின்ற அமைப்பு, அதற்கு பெயர் கேட்டு நீதிமன்றம் உத்தரவு தரணும்னு கேட்டிருக்கோம்.